அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி மதிய வானிலை நிலவரம். நேத்தி வீடியோ போட முடியலைங்க, முக்கியமான வேலை. நேத்தி விஜயதசமி, அதனால் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் போட முடியல. இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு தடை இல்லாமல் வரும். இந்த அறிக்கை உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர் நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்க உறவினர் நண்பர்கிட்ட சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து முக்கியமானது வந்து வடகிழக்கு வங்கக்கடலில் வந்து ஒரு நிகழ்வு, அது வந்து கரையேறிடுச்சு, தரைப்பகுதியை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அரபிக்கடலில் இருக்கிற ஒரு நிகழ்வு இப்போ வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. நம்ம துவாரகாலேருந்து, அதாவது வந்து கிட்டத்தட்ட அதாவது போர்பந்தர் அதுக்கிட்டேருந்து ஒரு 180 கிலோமீட்ரு 200 கிலோமீட்டருக்கு கிட்ட வந்து அது இப்போ புயலாக மாறப்போகுது. அதுதான் இப்போ வந்து ஹாட் நியூஸு. அதாவது ஏதோ ஒன்று புயலாக மாறப்போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம் 2 மாதமாக. அது வந்து இப்போ இது புயலாக மாறப்போகுது. அது சக்திங்கிற புயலாக மாறப்போகுது. இன்னும் கூடிய விரைவில் இப்போ வந்து அறிவிப்பு வரலாம். ரைட். இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா அது போய் ஏதோ ஓமன் வளைகுடாவுக்கு போக போகுதுங்கன்னா நிச்சயமாக கிடையாது. மேற்கத்திய கலக்கம் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸும் அங்கே வரப்போகுது. அதுவும் இல்லாமல் கேரளா அந்த அரபிக்கடல் பக்கத்தில் ஒரு உயர் அழுத்தம் ஒன்று இருக்குது. இங்கே உயர் அழுத்தம், அங்கே வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். அதாவது ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸுங்கிறது வேறு, உயர் அழுத்தம்ங்கிறது வேறு. மேற்கத்திய கலத்தம். சரி, இப்போ வந்து என்ன டீப்பாக போனோம்னா பெரிய வீடியோவாக போயிடும். இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை வித்ட்ரா ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த 3ஆம் தேதி 65 கிலோமீட்டர் ஸ்பீடு 69 ஆயிடுச்சுனாலே அதை என்னன்னு சொல்லி ஆகணும், புயல்னு சொல்லி ஆகணும், பேர் வச்சாகணும். பேர் தான் நமக்கு தெரியும். ஏற்கனவே வச்சிருக்கிற பேர் ஸ்ரீலங்கா வச்ச பேர் சக்தி. அடுத்த புயலுக்கு பேர் மோந்தா, அது தாய்லாந்து வச்ச பேர், அது முக்கியம் இல்லை. ரைட். நேற்று எதிர்பார்த்த டெல்டாவில் மழை நமக்கு வந்து லேசாக அங்கங்கே பெஞ்சிட்டு போச்சுங்க. அதாவது ஒன்றாந்தேதியே இங்கே காட்டுமன்னார்கோடி பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஒரு சரியான மழை. அன்னைக்கு வந்து ஒரு சரியான மழை பெஞ்சுது. சரி, ஏன்னா ஒரு குழப்பமான வானிலைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அது இதுதான். எந்த நேரம் எங்கே பெய்யும், தலையில் மப்பு இருந்துச்சுன்னா உடனே மழை பெஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு நிலமை தான் இப்போ இருக்குது. இப்போ எதுக்காக அதை நான் அந்த வலியுறுத்தி சொல்கிறேன்னா, சிலர் சொல்கிறாங்க இல்லை பெரிய மழைலாம் பெய்யாது, பயப்படாதீங்க, அதெல்லாம் கேப் இருக்கும். சரி, உங்களை வந்து பயமுறுத்தி எங்களுக்கு ஏதாவது எனக்கு ஏதாவது ஆக போகுதா? ஒன்றும் இல்லை. நடக்கிற விஷயங்களை சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இரவு, நாளைக்கு பகல்லையும் மழை இருக்கும். நாளைக்கு சனிக்கிழமை பகல்லையும் மழை இருக்கும். நாளை மறுநாள் 5ஆம் தேதி பகல்லையும் மழை இருக்கும். இது வந்து நாளைக்கு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, ரைட்டுங்களா? இன்றைக்கி நைட்டு டெல்டா இந்த மழை எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் ஒரு நடை வரும், அதுக்கப்புறம் நள்ளிரவு விடியற் காலையிலையும் வரும். அதாவது வந்து ஒரு நடையிலேயே இப்போ பேஞ்சிட்டு ஒரு மணி நேரம் தான் பெய்யும், பேஞ்சிட்டு போயிடும் அப்படின்லாம் தகவல் பரவுது. அப்படிலாம் கிடையாது. சாயங்காலம் ஒரு நடை பெய்யும், விடிய காலையில் ஒரு நடை பெய்யும். வேணால் நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு பகல்லையும் மழை இருக்கும், ரைட்டுங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, அலட்சியம் பண்ணக்கூடாது. அதாவது நிறைய பேர் முதிர்ந்த தானியங்களை அறுவடை செய்யாமல் வானிலை அறிக்கைன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்காக தான் திருப்பி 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 இதை நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். எது என்னத்தை சொல்கிறது, திருப்பி திருப்பிங்கிறதே பெரிய விஷயமா போயிடும் போல் இருக்கு. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வந்து விடைபெற்று கொண்டிருக்கிறது வேகமாக. வடகிழக்கு பருவக்காற்று 13ஆம் தேதி 14ஆம் தேதியே உள்ளே நுழைஞ்சிடுது. குழப்பமான வானிலை 8ஆம் தேதிக்கு மேலே, 8ஆம் தேதிக்கு மேலே மதியம் மாலை இரவு மழையாக மாறப்போகுது. இது எல்லாமே வந்து மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே பொதுவாக தமிழகத்துக்கு சொல்கிறேன். சில பேர் என் ஊரை சொல்லலை அப்படின்னு சொன்னால், ஊரை சொல்கிறதுக்கு மட்டும் 5 நிமிஷம் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் வீடியோ எவ்வளோ பெருசாக போகும், ஏற்கனவே தள்ளி தள்ளி தான் பார்க்குறீங்க. இதில் வந்து பெரிய விஷயமா போயிடும். இது வந்து இந்த சக்தி புயல் வந்து 130 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் 5ஆம் தேதி அரபிக்கடலை எடுத்துட்டு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுனால திரும்பி போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி திரும்பி அதே இடத்துக்கு திரும்ப வந்து திருப்பி பாகிஸ்தான் நோக்கி வடக்கு நோக்கி நகரப்போகுது, ரைட்டு? கலைஞ்சி நகரப்போகுது, ரைட்டுங்களா? இப்போ வந்து எங்கேயுமே நிகழ்வு கிடையாது. இப்போ வந்து 3 4 5 என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்மேற்கு பருவக்காற்று சொச்ச காற்று வந்துட்டு இருக்கிறது ஜாடாக அந்த தாழ்வு மண்டலத்தை நோக்கி போயிடும். இங்கே கிழக்கு பக்கம் இந்த இமயமலை பக்கம் போயிட்டுருக்கிற நிகழ்வு அரபிய வங்கக்கடல்லேருந்து போச்சுல்ல, அதுக்கு காற்று அங்கே போயிடும். இங்கே நமக்கு காற்று முறிவு ஏற்படும். தமிழகத்தில் காற்று முறிவு அங்கேயும் போக முடியாது, அதுதான் காற்று முறிவுன்னு சொல்கிறது. காற்று முறிவு ஏற்படுறப்ப மேக குவியல்கள், அதாவது வந்து மேகம் வந்து திரள்றது வந்து ஒரு இடத்துல இருக்கும். மேகம் வந்து திரள்றது வந்து மேகம் ஸ்டேபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எங்கேயும் நகராது, அப்படியே நின்று மழையை கொட்டும். இப்போ இருக்கிறது வரைக்கும் இன்னும் பேர் வைக்கல. அதனால் 02A நிகழ்வு பேர். இந்த அரபிக்கடலில் இருக்கிறது பேர் 02A. அதை தான் வந்து சக்தின்னு பேர் வைக்க போகிறாங்க. இதை நான் வந்து ஏன் முன்கூட்டியே நம்ம உங்களுக்கு சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இதனால் காற்று திசை மாற போகுது, அதனால் தமிழகத்துக்கு மழை இருக்குது. இதனால் புயல் காற்று இதெல்லாம் நமக்கு அடிக்க போகிறதில்ல. புயல் குண்டே தான் ஏற்றுவாங்க கேரளா பக்கம். அதெல்லாம் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் காற்று பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க, அதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் மழை பெய்ய போகுது அப்படிங்கிறது மட்டும் நினச்சிங்க. இதுதான் வந்து அந்த குழப்பமான வானிலையின் தொடக்கம். ரைட்டு, எப்போதுமே மூணாவது வாரத்தில் தொடங்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 14, 15லேயே வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ 3ஆம் தேதி நீங்கள் பார்க்குறீங்க, 4ஆம் தேதி பார்க்குறீங்க, இப்போ அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தெரியும், காற்று திசை மாறுறது வந்து 14ஆம் தேதி 13, 14இல் திசை மாறுது. இதில் வந்து இந்த குழப்பமான வானிலை 8, 9, 10லாம் வந்து நான் சொல்கிற டேட்லாம் வந்து 6ஆம் தேதி மழை இல்லைன்னு நினச்சோம்ல, 6ஆம் தேதி மழை இருக்குது, 7ஆம் தேதி லேசாக மழை இல்லாத மாதிரி காட்டுது. எல்லாமே தரவுகளின் அடிப்படையில் தான். அதுவும் இன்னும் 2 நாள் போனால் தான் தெரியும். ஏன்னா இந்த அரபிக்கடல் நிகழ்வு காற்றை எவ்வளோ இழுத்து கொடுத்துட்டு திருப்பி நிலப்பகுதியை வந்து திருப்பி துவாரகா அந்த பக்கம் போகிறப்ப, அதாவது வந்து குஜராத்துக்கு போன உடனே நிலப்பகுதி அடைந்த உடனே காற்றில் திசை வேற மாறுபாடு திருப்பி ஏற்படும். அப்போ எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். இப்போ கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ 12ஆம் தேதி நீங்கள் பார்க்கலாம். இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த காற்று திசை மாற போகிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். 12, 13, 14ஆம் தேதியெல்லாம் முழுமையான வடகிழக்குலேருந்து காற்று இங்கே வர ஆரம்பிச்சிடுதுங்க. வடகிழக்கு காற்று வர ஆரம்பிச்சிது, அதுக்கப்புறம் குறையவே இல்லை. ஐஎம்டி இதை சொல்லுவாங்களான்னா அந்தமான் வர்ற வரைக்கும் அதை வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் நமக்கு பெய்ய போகிறது 14, 15 என்னை பொறுத்த வரைக்கும் அது வடகிழக்கு பருவமழை தான். அவங்க எப்போ வேணாலும் சொல்லட்டும். 18ஆம் தேதி சொல்கிறாங்க, 19ஆம் தேதி சொல்கிறாங்க, 20ஆம் தேதி சொல்கிறாங்க. ஆனால் 14, 15லேயே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். ஆனால் அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு ஆன்செட் ஆகணும்னு சொல்லணும்னா இவ்வளோ மழை மேகங்கள் இருக்கணும், இவ்வளோ மழை பெஞ்சிருக்கணும், தொடர்ந்து மழை பெய்யணும், ஒரு நிகழ்வு இருக்கணும். இவ்வளோ இது வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் தமிழகத்தை ஏன்னா ஒட்டு மொத்தமாக வடகிழக்கு பருவமழைங்கிறது வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரு. அதனால் வந்து அவங்க டக்குன்னு சொல்ல முடியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை வட கடலோர, அதாவது வந்து வங்க கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை 14, 15லேயே ஆரம்பிச்சிடுங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கடுமையான மழை இருக்குது இருக்குது இருக்குது. ரைட்டுங்களா? இது யாரும் பயமுறுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. சும்மா மழை பெய்யாது 10 நாள், பகலில் மழை பெய்யாது, நைட்டு தான் மழை பெய்யும், நீங்கள் வந்து உடனே அறுத்துறாதீங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து பச்சையாக அறுத்து என்ன பண்ண போகிறீங்க? யாருமே அறுக்க மாட்டாங்க, முட்டாள் கூட அதை வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அது ஏதாவது ஒரு கேப்பு கிடைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த கேப்பில் அறுத்துக்கலாம். ஆனால் நிச்சயமாக பாதிக்கும் அப்படிங்கிறது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. வைக்க வைக்க எடுக்கிறதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் இருந்தால் தான், அதிர்ஷ்டம் இருந்தால் அது நடக்கும். ஆனால் மழை கடுமையாக இருக்கும், ஆரம்பமே அசத்தலாக இருக்கும். தீபாவளிக்கெல்லாம் மழை இல்லைன்னா தீபாவளி வியாபாரிகளுக்கெல்லாம், அதாவது தரைக்கடை போடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதாவது மழை விட்டு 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 மழை நச நசன்னு, அதாவது தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறவங்கலாம் முதல்லே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது நல்லது. நாளையிலேருந்து மழை தானே, அதுக்கப்புறம் திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் விட்டுச்சுன்னா போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ரொம்ப மழை 8ஆம் தேதியிலேருந்து கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் இருக்குங்கிறீங்க? 10 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. அப்போல்லாம் மழை தான். இப்போ எங்களுக்கு ரைஸ் மில் பிரச்சனையே வந்து மழையில் ரொம்ப கஷ்டம் தான் வச்சிங்களேன். அப்போனா வியாபாரிகள் பொதுமக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான நிலமை. இப்போ வந்து ஹாட் நியூஸு, சக்தி புயல் உருவாக போகுது அரபிக்கடலில். அது உருவாகி எங்கேயும் போய் கரையை கடக்க போகிறதில்ல, திருப்பி கடல்லையே கரைஞ்சிட போகுது. கரைஞ்சி திரும்பி அது வந்து குஜராத்துக்கே போய் வடக்கு நோக்கிய பயணமாக இதுக்கு போக போகுது. நம்ம சொல்கிற மாதிரி தான் October 18 to 23, October 22 to அதெல்லாம் சொல்லியிருந்தோம்ல. அதே மாதிரி நவம்பர் 18 டு 23 ஒன்று டெல்டா இது. அப்புறம் நம்பர் 24 டு 29, 29 to December 8, December 18 to December 26. அதாவது கார்த்திகை மாதம் முழுக்கவுமே மழைங்க. இதை வந்து நான் திரும்ப திரும்ப, ஏன்னா 4 நிகழ்வு அதில் 2 நிகழ்வு புயல் நிகழ்வு. ரொம்ப பயமுறுத்துறேன்னு நினைக்கிறேன். இது வந்து நிச்சயமாக உங்களை பயமுறுத்துறதுக்கான காக சொல்லலை, இருக்கிற நிலைமையை சொல்கிறேன். இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து டிராபிக்கல் பிட்ஸு என்சாம்பிள் வந்து 995னா அது எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட 130 140 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போயிட்டு அது வந்து திருப்பி வந்து குஜராத்துக்கே போயிட்டு வடக்கு நகர போகுது. அதே மீன் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து கடுமையான மழை, அரபிக்கடல் பக்கம் ஒரு உயர் அழுத்தம், அதனால் வந்து கடுமையான மழை நமக்கு பெய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் அப்படிங்கிறத தான் நான் வந்து திரும்ப திரும்ப சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட வானிலை நில கருத்து. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? உங்கள்கிட்ட வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. டெய்லி பாருங்கள், டெய்லி மாற்றங்கள் நிகழும். அதை வந்து நான் அப்பப்போ சொல்கிறேன். அதற்கான இடைவெளி இருந்துச்சுன்னா அப்போ வந்து அறுவடை, நடுவு நடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்படாதீங்க. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.